பீரியட்ஸ் வந்து அவங்களுக்கு சரியா வரல அப்படின்னாலும் கண்டிப்பா அவங்களுக்கு வந்து ஸ்ட்ரெஸ், கோபம், டிப்ரெஷன். ஒரு கர்ப்பப்பைய வந்து நம்ம ஆரோக்கியமா நம்ம வச்சுக்கிட்டா மட்டும்தான் ஈஸியா வந்து கன்சீவ் ஆகி இன்ஃபர்டிலிட்டி ப்ராப்ளம்க்கு அடித்தள்ளப்படாம ஈஸியா வந்து நம்ம குழந்தை பேரு பெற்றுட்டு நம்ம போயிட்டே இருக்கலாம். நல்லெண்ணெய், உளுந்து, நாட்டுக்கோழி முட்டை, விளக்கெண்ணெய் இதெல்லாமே நம்ம வந்து கொஞ்சம் நம்ம ஃப்ரீக்வெண்டா எப்படி யூஸ் பண்ணணுமோ. இப்ப கர்ப்பப்பை வந்து வீக் ஆயிடுச்சு அப்படின்னா அது அப்படியே வீக் ஆயிரும் அப்படின்லாம் கிடையவே கிடையாது. அதை திரும்ப நம்மளால வந்து ஸ்ட்ரென்த் பண்ண முடியும். உளுந்து, வெந்தயம் எல்லாமே கர்ப்பப்பைக்கு வந்து நல்ல ஆரோக்கியத்தை கொடுத்து நல்ல ஸ்ட்ரென்த்தை கொடுத்து நம்மளுடைய பெண்களுக்கு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா உயிர் நாடி எல்லாமே வந்து அவங்களுக்கு கர்ப்பப்பையில தான் அடங்கி இருக்கு. கர்ப்பப்பையில வந்து ஏதாவது ப்ராப்ளம் ஏற்பட்டது அப்படின்னாலே பெண்களுக்கு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா பேக் பெயின், கால் வலி, முட்டு வலி, முழங்கால் வலி, உடம்பு வெயிட் போடுறது, பீரியட்ஸில் வந்து பிரச்சனைகள் வந்து ஏற்படுறது, இந்த மாதிரியான தொந்தரவுகள் எல்லாமே ஏற்பட்டது அப்படின்னா டோட்டலாக அவங்களுக்கு வந்து பாடி ஃபுல்லாமே அவங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு மாதிரியான ஒரு சோர்வு நிலைக்கு கொண்டு போய் தள்ளப்பட்டுரும். மாதம் மாதம் அவங்களுக்கு பீரியட்ஸ் வந்து அவங்களுக்கு சரியாக வரலை அப்படின்னாலும் கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து ஸ்ட்ரெஸ்ஸு, கோபம், டிப்ரெஷன், ஒரு மாதிரியான மன அழுத்தம், இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு எல்லாத்துக்குமே வந்து ஆளாயிடுவாங்க. மெயினாக இந்த இர்ரெகுலர் பீரியட்ஸு, அதுக்கப்புறம் தைராய்டு ப்ராப்ளமும் பெண்களுக்கு வந்து அதிகமாக சேர்ந்துக்கிடுச்சு அப்படின்னாலும் கண்டிப்பாக கர்ப்பப்பையில் வந்து பிரச்சனைகள் எல்லாமே வந்து நம்மளுக்கு ஏற்படுத்தி விடும். ஒரு கர்ப்பப்பையை வந்து நம்ம ஆரோக்கியமாக நம்ம வச்சுக்கிட்டா மட்டும்தான் நம்மளால் வந்து ஈஸியாக வந்து கன்சீவ் ஆகி இன்ஃபர்டிலிட்டி ப்ராப்ளம்க்கு அடித்தள்ளப்படாமல் ஈஸியாக வந்து நம்ம குழந்தை பேர் பெற்றுட்டு நம்ம போயிட்டே இருக்கலாம். இப்போ கர்ப்பப்பை வந்து வீக் ஆயிடுச்சு அப்படின்னா அது அப்படியே வீக் ஆயிரும் அப்படின்லாம் கிடையவே கிடையாது. அதை திரும்ப நம்மளால் வந்து ஸ்ட்ரென்த் பண்ண முடியும். அதை நல்லா திரும்ப நல்லா வலிமையாக்கி திரும்ப நம்மளால் வந்து கன்சீவ் ஆக முடியும். எங்களுடைய மருத்துவமனையில் கர்ப்பப்பையை வந்து வலிமைப்படுத்துறதுக்கு நல்ல மூலிகை மருந்துகள் இன்டர்னலாக கொடுக்குறோம். அதை தாண்டி நம்மளுக்கு கர்ப்பப்பை நம்மளுக்கு வீக் ஆகும்போது அதுக்கு வந்து நல்லெண்ணெய், உளுந்து, நாட்டுக்கோழி முட்டை, விளக்கெண்ணெய் இதெல்லாமே நம்ம வந்து கொஞ்சம் நம்ம ஃப்ரீக்வெண்ட்டாக எப்படி யூஸ் பண்ணணுமோ அந்த முறைகளில் வந்து கரெக்டாக நம்ம யூஸ் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுடைய கர்ப்பப்பை ஆரோக்கியமாக இருக்கும். அதே மாதிரி உளுந்து கஞ்சி, வெந்தய கஞ்சி இதெல்லாமே நம்மளுக்கு கர்ப்பப்பைக்கு வந்து நல்ல ஆரோக்கியத்தை வந்து நம்மளுக்கு கொடுக்கும். உளுந்து எல்லாமே நம்மளுக்கு கர்ப்பப்பையோடைய மசில்ஸ் வந்து நல்லா ஸ்ட்ராங் ஆகிறதுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணி கொடுக்கும். அதே மாதிரி கர்ப்பப்பையில் வந்து எதுவும் வேற ஏதாவது கட்டிகள், வீக்கம் ஏதாவது ஏற்படுறதுக்கும் அதுக்கு இடம் கொடுக்காம இந்த உளுந்து எல்லாமே நம்மளுக்கு நல்லா பாதுகாப்பாக ஆரோக்கியமான ஒரு கர்ப்பப்பையை வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு உதவும். அதே மாதிரி இந்த கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகள், இடுப்பு வலி சில பேர்த்துக்கு, அடி வயிற்று வலி, இந்த மாதிரி தொந்தரவுகள் எல்லாமே இருக்கும் பார்த்தீங்களா? அந்த மாதிரி தொந்தரவுகள் எல்லாமே இருந்துச்சு அப்படின்னாலும் அவங்களுக்கு வந்து அந்த உளுந்து, வெந்தயம் எல்லாமே கர்ப்பப்பைக்கு வந்து நல்ல ஆரோக்கியத்தை கொடுத்து நல்ல ஸ்ட்ரென்த்தை கொடுத்து அந்த கர்ப்பப்பை வந்து ஆரோக்கியமாக பாதுகாத்துட்டு நல்ல வலிமையாக நம்மளுக்கு பாதுகாத்துட்டு இருக்கும்.
என்னோட நேம் செல்வி. நான் வந்து ஆவடியிலேருந்து வரேன். நான் ஃபைப்ராய்டு கட்டிக்காக வந்து இங்கே மேம் வந்து நான் பார்க்க வந்திருந்தேன். அப்போ எனக்கு வந்து ஒரு 3 to 6 month அப்புறம் சாப்பிட சொல்லியிருந்தாங்க அவங்க மருந்து கொடுத்து. ஆனால் வந்து எனக்கு 1 மந்த்லேயே வந்து எனக்கு நல்லா நான் ஃபீல் பண்ண ஆரம்பித்தேன். எனக்கு வந்து அந்த வயிறு அந்த கல் மாதிரி அந்த மாதிரி இருக்கும் அந்த கட்டி இருக்கும்போது. அதெல்லாம் இப்போது இல்லாத மாதிரி லேசாக இருக்குது என்னோடய வயிறு. அதுக்கப்புறம் நான் பயங்கரமாக வயிறு வலிக்கும் எனக்கு, அதெல்லாம் இப்போது இல்லவே இல்லை. நைட்டில் வந்து ஒரு 7-8 டைம்ஸ் இந்த ப்ராப்ளத்தினால ஒரு 7-8 டைம்ஸ் நான் யூரின் பாஸ் பண்ணுவேன். இப்போ வந்து ஒரு 2 or 3 times அப்படி தான் நான் போகிறேன். நல்லா இருக்க மாதிரி எனக்கு ஃபீல் பண்ணுறேன்.
யூட்ரஸில் வந்து ஃபைப்ராய்டு கட்டி குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக 2 mm அளவில் நிறைய கட்டி, யூட்ரஸ்க்கும் நிறைய கட்டி இருந்திருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 3 சென்டிமீட்டர் அளவில் ஒரு பெரிய கட்டி வந்து ஒன்று இருந்திருக்கு. இப்போ அவங்க 3 மாதம் மருந்து எடுக்கிறதுல பார்த்தீங்க அப்படின்னா 3.5 சென்டிமீட்டர் இருக்கக்கூடிய கட்டி 2.5 சென்டிமீட்டர் போயிடுச்சு. சின்ன சின்னதாக யூட்ரஸ் ஃபுல்லாக நிறைய இருந்த குட்டி குட்டியாக இருந்த கட்டிகள் எல்லாமே கம்ப்ளீட்டாக அவங்களுக்கு கரைஞ்சு போயிடுச்சு. கிரேட் 1 ஃபேட்டி லிவர் சேஞ்சஸ் போட்டிருக்கு, அதுவும் நார்மல் ஆயிடுச்சு. ரைட் கிட்னியில் நிறைய கார்டிகல் லோபுலேஷன்ஸ் இருக்குது, ரீனல் ஸ்காரிங் ஆகிருக்கிறதுனால பேரன்கைமா, ரீனல் பேரன்கைமா நோட்டட் போட்டு கொடுத்துருக்காங்க, அதுவுமே வந்து அவங்களுக்கு நார்மல் ஆயிடுச்சு. இந்த பேரன்கைமா வந்து தின் ஆயிட்டு இருக்குன்னு நோட் பண்ணி கொடுத்துருக்காங்க, அதுவும் நார்மல் ஆயிடுச்சு. அப்புறமா அவங்களுக்கு எண்டோமெட்ரியல் நாடுல் நோட்டட் இருக்க ஆன்டீரியர் சிக்மாய்டு போட்டு கொடுத்துருக்காங்க, அதுவுமே அவங்களுக்கு வந்து சரியாயிடுச்சு. இந்த மாதிரி அவங்களுக்கு இம்ப்ரெஷன்ல கொடுத்துருக்க அப்நார்மாலிட்டிஸ் எல்லாமே அவங்களுக்கு வந்து செகண்ட் ஸ்கேன் ரிப்போர்ட்ல நார்மல் ஆயிடுச்சு. பேஷண்ட் பேர் உஷா நந்தினி, 50 வயசு. யூட்ரஸில் வந்து ஃபைப்ராய்டு கட்டி இருக்குது. இதனால இவங்களுக்கு வந்து அதிகமான பீரியட்ஸு, இதோட சேர்த்து கரெக்டாக பீரியட்ஸ் டைமில் பார்த்தீங்கன்னா ஸ்கின் அலர்ஜி, கையில் இந்த இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா ரேஷஸ் மாதிரி வர ஆரம்பிச்சிடும். அதோட சேர்த்து முகத்துலேயும் உங்களுக்கு ரேஷஸ் மாதிரிலாம் வர ஆரம்பிச்சிடும். ஃபைப்ராய்டு சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு 3.5 சென்டிமீட்டர் அளவுக்கு கட்டி, ஃபைப்ராய்டு கட்டி அவங்களுக்கு இருந்திருக்கு. அவங்க ட்ரீட்மெண்ட் எடுத்ததுக்கப்புறமா செகண்ட் மந்த் தேர்ட் மந்த்லாம் ட்ரீட்மெண்ட் எடுத்ததுக்கப்புறம் அவங்களுடைய ஸ்கேன் ரிப்போர்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபைப்ராய்டு கட்டி வந்து 3.5 சென்டிமீட்டர் வந்து 3 சென்டிமீட்டருக்கு குறைஞ்சு வந்துருச்சு. 0.5 சென்டிமீட்டர் அவங்களுக்கு நல்லாவே குறைஞ்சு வந்துருச்சு. திருப்பி அவங்க வந்து மெடிசன்ஸ் கண்டினியூ பண்ண ஆரம்பித்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஃபைப்ராய்டு கட்டி இயற்கையாகவே கரைஞ்சிரும். ஸ்கின் ரேஷஸும் நல்லாவே கம்ப்ளீட்டாக உங்களுக்கு குறைஞ்சிருச்சு.
என் பேர் மேனகா, திருமலவாயிலிருந்து வரேன். எனக்கு வந்து கர்ப்பப்பையில் கட்டி இருந்தது, 4 சென்டிமீட்டர் அளவில் இருந்தது. நீர் கட்டியும் 2 சென்டிமீட்டர் அளவில் இருந்தது. ப்ளட்டு ரொம்ப கம்மியாக இருந்தது. டிஎம்சி பண்ணணும்னு சொன்னாங்க. மேடத்தை வந்து பார்த்து அதெல்லாம் எதுவும் வேண்டாம், ஒரு மாதம் மருந்து சாப்பிட்டு இப்போ 2 சென்டிமீட்டர் அளவில் ஃபுல்லாக குறைஞ்சிருச்சு. உடம்பு வலி, டயர்டு எல்லாம் கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. இப்போ பரவாயில்ல. இன்னும் ஒரு மாதம் சாப்பிட்டா ஃபுல்லாக க்யூர் ஆகிடும். ஓவரிஸ் கட்டி 2 சென்டிமீட்டர் அளவில் இருந்தது, ஃபுல்லாகவே அதுவும் க்யூர் ஆகிடுச்சு. நல்லா வந்து பாருங்கள், நல்லா கேட்குது. டிஎம்சி எல்லாம் எனக்கு எதுவுமே பண்ண வேணாம், மேடம் வந்து நல்லா க்யூர் பண்ணிட்டாங்க.
இந்த பேஷண்ட் பேர் வந்து மேனகா. ஃபைப்ராய்டு கட்டி அவங்களோட ஹீமோக்ளோபின் பார்த்திங்கன்னா 7 இருக்குது. அதே மாதிரி CA 125 பார்த்திங்கன்னா 6.3 இருக்குது. ஃபைப்ராய்டு பிரச்சனையும் இருக்குது, எண்டோமெட்ரியோசிஸ் ப்ராப்ளமும் இருக்குது. இந்த ஒரு பிரச்சனையோடு இவங்க வந்திருக்காங்க. அவங்களுடைய ஸ்கேன் ரிப்போர்ட்டில் இருந்த ஸ்கேன் ரிப்போர்ட்டில் பார்த்திங்கன்னா பல்கி Uterus இருக்குது. அதே மாதிரி ஃபைப்ராய்டு கட்டி சைஸ் பார்த்திங்கன்னா 4 சென்டிமீட்டர் வரைக்கும் கட்டி வந்து இருக்குது. ஓவரியில் பார்த்திங்கன்னா 2 சென்டிமீட்டர் வரைக்கும் நீர்க்கட்டி வந்து ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுவும் இடதுபுற ஓவரியில் வந்து இருக்குதுன்னு கொடுத்துருக்காங்க. ஒரு மாதம் மருந்து முடித்ததுக்கப்புறம் அவங்க திருப்பி ஸ்கேன் எடுத்து வந்திருக்காங்க. அவங்களுடைய ஃபைப்ராய்டு கட்டி வந்து 2.4 × 1.9 சென்டிமீட்டருக்கு குறைஞ்சிருச்சு. அப்படியே பாதிக்கு பாதி சைஸில் நல்லா குறைஞ்சிருச்சு. அதே மாதிரி அவங்களுடைய லெஃப்ட் ஓவரி வந்து நார்மல்னே வந்துருச்சு. லெஃப்ட் ஓவரியில் உள்ள சிஸ்ட் வந்து கரைஞ்சி நார்மல்னு வந்துருச்சு. ஸோ இந்த அளவுக்கு ஒரு மாதத்துலேயே அவங்களுக்கு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. இன்னும் ஒரு 3 மந்த்ஸ் அவங்க தொடர்ந்து மருந்து எடுத்துக்கிட்டாங்கன்னா கர்ப்பப்பை கட்டி, ஃபைப்ராய்டு கட்டி நம்மளுக்கு ஆப்ரேஷன் பண்ணாமல், அறுவை சிகிச்சை பண்ணாமலேயே அவங்களுக்கு கரைஞ்சி பீரியட்ஸ் மூலமாக வெளியேற்றப்பட்டுரும்.
வணக்கம். இப்போ நமக்கு ட்ரீட்மெண்ட் வந்த ஆன்லைன் பேஷண்ட்டோடைய ஃபீட்பேக் வந்து நம்ம பார்க்கலாம். ஆன்லைன் பேஷண்ட்டு பேர் வந்து சிவமணி, அவங்க வயசு வந்து 45 இயர்ஸ். அவங்க வந்து ஃபஸ்ட்டு ஸ்கேன் ரிப்போர்ட் வந்து எடுத்திருக்காங்க. அதில் வந்து அவங்களுக்கு 4 mmல வந்து கிட்னியில் வந்து கல் இருக்குது அப்படின்ற ஒரு இது இருக்குது. அதுக்கப்புறமா Uterus வந்து பல்கியாக இருக்குது. யூட்ரஸில் வந்து நெபோத்தியன் சிஸ்ட் வந்து ஒன்று இருக்குது. அதே மாதிரி லெஃப்ட் ஓவரியில் சிம்பிள் சிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 5.3 × 3.6 சென்டிமீட்டர் அளவுக்குள்ள ஒரு சிம்பிள் சிஸ்ட் இருக்கு. அதுக்கப்புறமா அவங்களுக்கு வந்து வயிற்றுல பார்த்தீங்கன்னா குடல் பக்கத்துல இந்த தொப்புள் இருக்கக்கூடிய பகுதியில் தொப்புள் வந்து வெளித்தள்ளி இருக்கு. அங்கே வந்து ஒரு ஃபேட் மாதிரி ஒன்று இருக்கு. அது வந்து அம்பிளிக்கல் ஹெர்னியா அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அது 1.7 into 1.5 சென்டிமீட்டர்ல வந்து அப்டோமன்ல இருக்கு அப்படி சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்போ அது வந்து அன்காம்ப்ளிகேட்டட் பேரா அம்பிளிக்கல் ஹெர்னியா அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இத்தனை கம்ப்ளைண்ட்ஸ் அவங்களுக்கு வந்து இருந்திருக்கு. இவங்க வந்து ஒரு மாசம் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்ததுக்கு அப்புறமா, நம்ம ஆருஷ் ஹெர்பல் ஹாஸ்பிட்டல்ஸ்ல 1 மந்த் ட்ரீட்மெண்ட் எடுத்ததுக்கு அப்புறமா திருப்பி அவங்க வந்து ஸ்கேன் எடுத்து கொடுத்துருக்காங்க. அந்த ஸ்கேன்ல பாத்தீங்க அப்படின்னா எல்லாமே நார்மல் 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 வந்துருச்சு. அந்த சிஸ்ட், அந்த சிம்பிள் சிஸ்ட் மட்டும் பாத்தீங்க அப்படின்னா 5 சென்டிமீட்டர்ல இருந்தது வந்து 4 சென்டிமீட்டருக்கு நல்லா குறைஞ்சிருக்கு. 5 சென்டிமீட்டர் கிட்ட இருந்துச்சு, அது மட்டும் 4 சென்டிமீட்டருக்கு நல்லா குறைஞ்சிச்சு. மற்ற இடத்துல எல்லாமே நார்மல்னு வந்துருச்சு. ஹெர்னியா கிடையாது, அப்புறம் கல் ஸ்டோன் கிடையாது, அதுக்கப்புறம் எண்டோமெட்ரியம்ல வந்து நபோத்தியன் சிஸ்ட் கிடையாது, யூட்ரஸும் நார்மல் ஆயிடுச்சு, பல்க் யூட்ரஸும் கிடையாது, எல்லாமே நார்மல் ஆயிடுச்சு. ஒவேரியன் சிஸ்ட் மட்டும் திருப்பி அவங்களுக்கு மெடிசன்ஸ் கொடுத்துட்டு அதுவும் அவங்களுக்கு வந்து சுத்தமாக ஒன்றுமே இல்லாமல் நெக்ஸ்ட் மந்த்து கரைச்சி கொடுத்தாங்க.
Aarush herbal hospitals சிறப்பு சிகிச்சைகள்: ஆஸ்துமா, சொரியாசிஸ், முட்டிவலி, சைனசைட்டிஸ், சர்க்கரை நோய், முடக்குவாதம், உடல் பருமன், மூலம், பௌத்திரம், சிறுநீரக பித்தப்பைக்கல், முதுகு தண்டுவட வலி, இரத்த கொதிப்பு. பெண்களுக்கான சிகிச்சைகள்: நீர்க்கட்டிகள், ஃபைப்ராய்டு கட்டிகள், கர்ப்பப்பை சிகிச்சை, மாதவிடாய் கோளாறு, தைராய்டு, கருக்குழாய் அடைப்பு, வெள்ளைப்படுதல், வயிற்றுவலி, குழந்தையின்மை, முடி உதிர்தல், ஹார்மோன் கோளாறு. அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல், எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல், வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆருஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும். Aarush herbal hospitals. Address No. 6, Veeru Tower, Jawaharlal Nehru Salai, Ekkatuthangal, Chennai 600032. Call 0730 5744144.